என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியினை நீ முழுமையாக கேட்ட பிறகு இதிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய எதிரி அல்லது உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் இதனை வெளியில் சொல்லாமல் மறைக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக உனக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகுந்த கவனத்தோடு இவர்கள் இப்போது இந்த விஷயத்தை இவர்கள் யாருக்கும் தெரியாமல் மறைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். தானாகவே அந்த பிரச்சனை வெளியே வரப்போகின்றது. இந்த நிலையில் உன் அப்பன் உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? நீ இவர்களால் அடைந்த துன்பங்கள் ஏராளம். ஆனால் இவர்களினால் நீ பட்ட கஷ்டங்கள் வாய்விட்டு வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு வேதனையும் சோதனையும் கடந்து என் பிள்ளை என்னை இந்த வாழ்க்கை என்று நினைத்து தாங்க முடியாத மத வேதனைக்கு நீ ஆளாக்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது இந்த அம்மா இதையெல்லாம் பார்த்து அப்போது நீ பட்ட மனவேதனைகளை எல்லாம் என்னவென்று கண்டு கொண்டுதான் இருந்தேன். அப்போது நீ பட்ட மனவேதனைகளை எல்லாம் என்னவென்று கண்டு கொண்டுதான் இருந்தேன். அந்த நிலையில் என்னால் உனக்கு உதவி செய்யாமல் போனதற்கு ஒரு காரணம் உண்டு. அம்மா வேடிக்கை பார்த்து விட்டேதானே இருந்தால் என்று நினைக்க கூடாது. அம்மா ஒரு சில சந்தர்ப்பங்களினால் சற்றென்று ஆவேசத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிட முடியாது. ஏனென்றால் அப்படி ஒரு முடிவினை நான் ஆவேசத்தில் எடுக்கும்போது அது யாருக்காவது உயிருக்கு ஆபத்தாகிவிடும். அதனால்தான் சற்று பொறுமையாக இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். என் குழந்தையே, அப்பேற்பட்ட உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே அம்மா பொறுமை காக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்று உனக்கு அவர்கள் எதிரியாகவோ துரோகியாகவோ இருக்கலாம். நாளை ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னோடு நல்லபடியாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். யாருக்கு என்னவென்று எப்படி சொல்லிவிட முடியும்? சில நேரங்களில் இந்த வாழ்க்கை இப்படிதான் சற்றென்று புரட்டி போடும். நான் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக எல்லோருக்கும் இருந்துவிட்டது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாவாது நீ நிச்சயமாக சில உண்மைகளை புரிந்து கொள்வாய் என்பதனால் தான் இன்று இந்த செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அவ்வளவு எளிதெல்லாம் யாரையும் எடை போட்டுவிட முடியாது.
உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்களை வெட்ட வெளிச்சமாக எல்லோருக்கும் தெரிகிறதே தவிர மற்றவர்கள் முன்னிலையில் இந்த விஷயங்கள் ஏதாவது வெளியில் தெரிகிறதா? ஒரு முறை சிந்தித்து பார். நீதான் எல்லாவற்றையும் யார் என்ன கேட்டாலும் ஒட்டு மொத்தமாக புலம்பி தீர்த்து விடுகின்றாய். நீ வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரியும்படி சொல்லிவிடுகிறாய். மற்றவர்கள் கைத்தட்டி சிரிக்கும்படி நீதான் நடந்து கொள்கின்றாய். இப்படியே இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. பல பிரச்சனைகளுக்கு நீதான் காரணமாக இருக்கிறாய். ஆனால் அதுவே அடுத்தவர்கள் இல்லத்தில் ஒரு பிரச்சனை, சந்தோஷமான விஷயம் எதுவாக இருந்தாலும் நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. எவ்வளவுதான் நோண்டி நோண்டி அவரிடத்தில் நீ கேள்விகளை கேட்டாலும் அவர்கள் எக்காரணம் கொண்டு உன்னிடத்தில் அதை சொல்லிவிட முடியாது. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தை, இந்த அம்மா உனக்கு இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ செய்த முயற்சிகள் எல்லாம் தோற்று போனதனால்தான் இந்த அம்மா உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று முடிவெடுத்து வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் முன்பெல்லாம் உன்னுடைய உதவிகளை பெற்று அவர்கள் பல முயற்சிகளை வாழ்க்கையில் செய்து முன்னேற்றமடைந்தவர். மற்றவரிடத்தில் நீ இல்லை என்றால் உனக்கு இந்த நிலை இப்போது இல்லை என்று சொன்னவர்கள் சற்றென்று என்ன நடந்தது எது நடந்தது தெரியாமல் உனக்கு எதிராக அவர்கள் மாறிவிட்டார்கள். அதற்கு காரணம்தான் நினைத்ததை சாதித்து விட்டார்கள் அல்லவா? இப்போது உன்னுடைய தேவை அவர்களுக்கு இல்லை அல்லவா? அப்படி இருக்கும் போது அவர்கள் இதைதானே பொறுத்தால் இந்த விஷயத்தை தானே செய்வார்கள் என்பதையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. யார் யார் உன்னை எப்படியெல்லாம் பழகினார்கள், யார் யார் என்னென்ன தேவைக்காக உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்பதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. நீ ஒருவரின் மீது அன்பு கொண்டு அவர்களின் மீது நம்பிக்கை வைத்து இந்த உறவு நிச்சயமாக நம்மோடு கடைசி வரைக்கும் என்று நினைக்கின்றாய். ஆனாலும் எந்த உறவாக இருந்தாலுமே பணமென்ற ஒன்றை சார்ந்துதான் நம்மிடம் பழகுகிறது. உன்னிடத்தில் பணம் இருந்தால் வருவதும், உன்னிடத்தில் பணம் இல்லை என்றால் உன்னை ஒரு மனிதனாகவே மதிக்க கூடாது என்று.
அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் சுற்றி இருக்கும் போது நமக்கு வாழ்க்கையின் மீது சில பற்று இல்லாமல் போய்விடுகிறது. நாம் ஏன் வாழ்கிறோம் என்ற எண்ணம் உனக்கு அதிகமாக வந்து விடுகிறது. சுற்றி இருப்பவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை மேலும் மேலும் உனக்கு மன கஷ்டங்கள் வந்து சேரும். இனி எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நினைக்கும் போது உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்கள் உன்னை பாடாய்படுத்தி எடுக்கிறது. இந்த வாழ்க்கை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நினைத்தாலுமே இவர்கள் உன்னை வாழ விடுவதில்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குவது யார்? உனக்கு துன்பங்களை கொடுப்பது யார்? மேலும் மேலும் நமக்கு பிரச்சனைகளை தருவது யார் என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து மேலும் மேலும் உன்னை மனவேதனைக்கு தள்ளி கொண்டிருப்பார்கள். யார் என்பதையும் நீ அந்த நொடியில் புரிந்து கொண்டாய் அல்லவா? வாழ்க்கையை அந்த நொடியில் நீ மீட்டெடுத்திருக்கின்றாய் அல்லவா? ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு என் பிள்ளை உனக்கு காலதாமதமானதுதான் உண்மை. நீண்ட காலம் இதற்காகத்தான் உன்னால் சற்றென்று எந்த ஒரு விஷயத்தில் இருந்தும் வெளிவர முடியவில்லை. உன்னால் எந்த சூழ்நிலையில் இருந்தும் சற்றென்று ஒரு விரைவான முடிவினை எடுக்க முடியவில்லை. இப்படி இருந்தால் இந்த வாழ்க்கை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பேரதிசயத்தை நடத்திதான் இவர்களின் பற்றிய உண்மையை உனக்கு காட்டியிருக்கின்றது. இவர்களை நம்பியதற்கு நல்ல பலன் கிடைத்தது என்று தெரிந்து கொண்ட பிறகு என் பிள்ளை மனமுடைந்து கண்ணீர் விட்டதை நான் பார்த்தேன். இவர்கள் மேலும் மேலும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டுதான் இருந்தார்கள். எந்த நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை தந்து கொண்டுதான் இருந்தார்கள். நேரம் வரும் என்று நினைக்கும் போதெல்லாம் இவர்கள் உள்ளே வந்து அதையெல்லாம் தடுத்து நிறுத்தினார்கள். என் குழந்தையே, இப்போது உன் அம்மா உனக்கு சொல்கிறேன், அவர்கள் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதையும் அவர்கள் மறைக்கிறார்கள் என்றும், என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது உன்னை சார்ந்தவர்களுக்கும் உன் இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் என்ன நடக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு கீழ்த்தனமாக அவர்கள் யோசித்தார்களோ அந்த அளவிற்கு கீழ்த்தரமான விஷயங்கள் எல்லாம் அவர்களின் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வெளியில் தெரிந்தால் எங்கே கேவலமாகிவிடுமோ, அதிலும் குறிப்பாக தம் எதிரிக்கு மிக பெரிய சந்தோஷத்தை மாறிவிடுமோ என்று சொல்லி இதனை வெளிக்காட்டாமல் பொத்தி பொத்தி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ விஷயமாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து வெளியே வந்தே ஆக வேண்டும் என்பதுதான் இவர்களின் எண்ணம். அவர்கள் குடும்பத்தில் ஒருவரின் வாழ்க்கை இப்போது கேள்விக்குறியாக மாறிவிட்டது. உன் குடும்பத்தில் ஒருவருக்கு அது நடக்க வேண்டும் என்று, உன் குடும்பத்தில் யாராவது ஒருவர் வாழ்க்கையை இழந்து நிற்க வேண்டும் என்று அவர்கள் மனதிற்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். வணங்குகின்ற தெய்வங்களிடத்திலெல்லாம் இதைதான் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அப்படியே அதற்கு எதிராக அவர்களின் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தாங்க முடியாமல் வேதனைப்படுகிறார்கள். இந்த நிலையில் இருந்து, இந்த சூழ்நிலையில் இருந்து இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியாக கேட்டு, என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். அம்மா சொல்வது என்னவென்று புரிகிறதல்லவா? எதிரியானாலும் சரி, துரோகியானாலும் சரி, வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் கெடுதல் செய்ய நினைத்தால் யார் பக்கம் தவறு இருக்கிறதோ அவர்கள் நினைக்கின்ற விஷயம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் அவர்களுக்கே தீங்கு வரும் என்பதுதான் உண்மை. இந்த விஷயம் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவரது வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் எந்த நேரத்திலும் இவர்கள் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியாதபடிக்கு தெய்வம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிறது. என் குழந்தையே, அம்மா நடத்துகின்ற வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும், இதனால் வரையிலும் நீ அவமானப்பட்ட வேதனைகளும் உன்னை தேடி வந்து உனக்கு பதிலை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. கொடுத்தவர்களுக்கே அதை திருப்பி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அம்மாவின் வார்த்தைகள் என்றும் உன் வாழ்க்கையில் நிறைவான பதிலை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். அம்மா நினைத்து விட்டால் என்றும் இவர்களை பழிவாங்கி இருக்கலாம். ஆனால் அவர்களின் விரலை வைத்துதான் அவர்களின் கண்களை குத்த வேண்டும் என்று அம்மா தெளிவாகிவிட்டேன். அதனால்தான் இன்று நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர்கள் வாழ்க்கையில் கேள்விக்குறியாக வந்து நிற்கின்றது.
என்பதை புரிந்து கொள். அவர்கள் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே செய்துவிட நினைத்தார்கள் அல்லவா? உனக்கு செய்ய நினைத்து இன்று அவர்களுக்கு நடந்துவிட்டது. வெளியில் சொன்னால் நிச்சயமாக என் குழந்தை நீயோ சந்தோஷப்பட சிரிக்கக்கூடிய குழந்தை அல்லவா கிடையாது. ஏனென்றால் அடுத்தவரின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை கண்டு என் பிள்ளை நீ சந்தோஷப்படுவராக இருந்தால் என்றோ அதை செய்திருப்பாய் அல்லவா? ஆனால் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காத பிள்ளை அல்லவா? தமக்கு தீங்கு நடந்தாலும் நடந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா நீ? அதனால்தான் உன் அம்மா உனக்கு இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒருபோதும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்க மாட்டாய். எத்தனை மோசமான எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் எத்தனை மோசமாக இருக்கிறது என்பதையும் கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருப்பதெல்லாம் நல்லவர்கள் என்று நினைப்பதை நிறுத்திவிட்டு இது போன்ற மனிதர்களில் இருக்கின்றவர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை எல்லாம் எப்படி சமாளிக்க முடியும் என்பதையும் நீ ஏற்றாற்போல் நடந்து கொள். இனி என்ன நடந்தாலும் எந்த நன்மைகளையும் அவர்களுக்கு கொடுக்க போவதில்லை. அதனால் என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள தயாராக இருந்து விட்டால் அதுவே போதும். என்றும் இந்த அம்மாவின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அம்மா நினைத்த பிறகு உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க யாரும் இல்லை. அப்படியே கொடுத்தாலும் அது அவர்களுக்கு திரும்பி செல்லும் என்பதை மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு என்னவென்று பெற்றிட அத்தனை உரிமையும் இருக்கிறது. இனியாவது இந்த வாழ்க்கையில் சூழ்நிலைகளையும் வேதனைகளையும் என்னவென்று நீ தெளிவாக உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்ற நீ எப்போதும் தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். நடப்பதெல்லாம் உன்னுடைய நன்மைக்குதான் என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தை கண்டு நீ மனமகிழ்ச்சியோடு வாழ்வாய். என்றும் உன்னோடு இந்த அம்மா இருக்கிறேன் என்பதை நினைவில் கொண்டு சந்தோஷமாக எல்லா நேரத்தையும் கடந்து வா. உனக்கு நல்லது நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.